எல்லாமே நல்லா இருக்கு மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
இடம் எப்படி இருக்கு?
இடம் வந்து வேற லெவல், சொல்லவே தேவையில்லை. இந்த கார்டனோட இருக்கிறதுனால ரொம்ப லைட்டிங்லாம் சூப்பரா பண்ணி வேற லெவல்ல வச்சிருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. Thank you.
Hi, என் பேரு ஷாஹ்மிரான். நான் ஏஆர்சிக்கு டெய்லியுமே ஸ்கேட்டிங் பண்ண வருவேன்.
ஹாய் வீவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Kayal Vision. இன்னைக்கு நம்ம காயல் விஷன்ல ஒரு சின்ன தகவலோட தான் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். ARC Kayalpatnam பைபாஸ் ரோட்ல இருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய விளையாட்டு அரங்கம் ARC Family Restaurant. கடந்த முறை பார்த்தீங்கன்னா நோன்பு பெருநாள்ல வந்து மேளா நடத்துனாங்க. இந்த மேளா வந்து காயல் கிச்சனும் ஏஆர்சியும் இணைந்து தான் நடத்துனாங்க. அருமையா இருந்துச்சு. இரண்டு நாள் ப்ரோக்ராம் ரொம்பவே அழகா இருந்துச்சு. நிறைய மக்கள் வந்தாங்க. ஃபர்ஸ்ட் அன்னைக்கும் சரி, செகண்ட் டேயும் சரி, கூட்டம் நிரம்பி வழிஞ்சது. நிறைய ஸ்டால்கள் போட்டிருந்தாங்க. ஸோ உள்ளூர் மக்களும் சரி, வெளியூர் மக்களும் சரி வந்து என்ஜாய் பண்ணிட்டு போனாங்க. நிறைய கடைகள் இருந்துச்சு. ஸோ இந்த முறை வந்து ஹஜ்ஜு பெருநாளைக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போது போன தடவையை விட இந்த முறை வந்து இன்னும் சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தோட, ஒரு ஆவலோட நிறைய கடைகளை வந்து புக் பண்ண ஆரம்பிச்சோம். பெரிய பெரிய வணிக நிறுவனங்கள் இதுல வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க. மிகப்பெரிய வியாபார ஸ்தலங்களும் சரி, சிறு வணிகம் செய்யக்கூடியவங்களும் சரி, ஸ்டால் வந்து புக் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய இந்த டென்னிஸ் கோர்ட், இந்த கோர்ட்ல தான் வந்து முழுக்க முழுக்க உணவு சம்பந்தப்பட்ட கூடங்கள் அதுல எல்லாமே இருக்கும். எல்லா உணவுகளும் பலவிதமான விதவிதமான உணவுகளை வந்து அங்க தெரிவிச்சு தரத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஏஆர்சியுடைய கடைசி வரைக்கும் ஸ்டால்கள் வரிசையா வந்து சாமியான பந்தல் போட்டு மிக சிறப்பாக செய்யறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க.
இந்த கார் பார்க்கிங், இந்த கார் பார்க்கிங்ல பார்த்தீங்கன்னா மோட்டர் பைக்கு, அப்புறம் வந்து கார் ஷோரூம் இந்த மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க. இந்த வாகனங்கள் விற்கக்கூடியவங்களும், அதுவும் மிகப்பெரிய ஒரு கார்பரேட் கம்பெனின்னு சொல்லலாம், அவங்களும் வர்றாங்க. அது இல்லாம வழிநடுக இந்த ஏரியா ஃபுல்லா பாத்தீங்கன்னா சின்ன சின்ன ஸ்டால்ஸ், அதாவது பத்துக்கு பத்து ஸ்டால் போட்டு அந்த ஸ்டால்கள்ல நம்ம காயல்பட்டத்தை சார்ந்த வியாபாரி பெருமக்களுக்கும், முக்கியமா பாத்தீங்கன்னா நம்ம பெண்கள் வீடுகள்ல வந்து தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க. கை தொழிலா இருக்கட்டும், சிறு தொழிலா இருக்கட்டும், இல்லைன்னா அவங்களுடைய நிறைய நிறைய வியாபாரங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கட்டும், அவங்களுடைய வியாபாரத்தை ப்ரொமோட் பண்ணணும், அவங்களுடைய வியாபாரம் வந்து வெளி உலகுக்கு தெரிய வரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒரு முன்னுரிமை நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த இடங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த பெண்களுக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி இந்த ஏரியாவை வந்து நம்ம ஒதுக்கி கொடுக்குறோம். கடைசியில பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கான விளையாட்டு, நிறைய விளையாட்டுகள். இப்ப இந்த தடவை வந்து எப்படி முடிவு பண்ணிருக்கோம் அப்படின்னு சொன்னா, ஒரு பொருட்காட்சியில என்னென்ன விளையாட்டு பொருட்கள் இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆவல்ல, ஸோ அதை ஈக்குவல் பண்றதுக்காக வேண்டி ஒரு நிறுவனத்தோட பேசி அவங்க கிட்டத்தட்ட ஒரு இருபது விளையாட்டு அம்சங்கள் வைக்கிற ஒரு ஸ்டால்களை வந்து அங்க நிறுவனத்துக்கு அவங்களும் முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இப்ப என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னு சொன்னா, இந்த ஏஆர்சியில வரக்கூடிய ஜூன் ஆறு ஏழு எட்டு வெள்ளி சனி ஞாயிறு இந்த மூன்று நாள் வந்து இந்த மேளா நடக்குது. பக்ரீத் ஈத் மேளா நடக்குது. இந்த மேளாவுக்கு முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா பெண்கள், குழந்தைகள், குடும்பத்தினருக்கு வந்து அனுமதி. சரி, ஆண்கள் வரக்கூடாதா அப்படின்னா தாராளமா வரலாம். ஆண்கள் வந்து வெளி வளாகத்துல வந்து அவங்க அவங்களுடைய அந்த ரெஸ்டாரண்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி விளையாட்டு அரங்கங்களை யூஸ் பண்ணிக்கலாம். மேலே வந்து கேலரி இருக்கு, கேலரியில போய் உட்காந்துக்கலாம். ஸோ ஆண்களுக்கும் அனுமதி ஒரு சைட்ல கொடுத்துருக்கோம். ஆண் பெண் மிங்கிள் ஆகாம இருக்கிறதுக்காக வேண்டி ஃபுட் கோர்ட்ல முழுக்க முழுக்க பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் கொடுத்துருக்கோம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து காயல்பட்டத்துடைய வணிக பெருமக்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். காயல்பட்டத்துல காயல்பட்டத்தை சுற்றி இருக்கக்கூடிய ஊர்களில் இருக்கக்கூடிய பெண்கள் செய்யக்கூடிய தொழில்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால அவங்களும் வந்து இந்த நம்பர்ல நீங்க கால் பண்ணி உங்களுடைய ஸ்டால்களை புக் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே பாதி ஸ்டால்கள் வந்து புக் ஆயிடுச்சு. இன்னும் வந்து ஓரிரு வாரங்கள் தான் இருக்கு. ஒரு ரெண்டு வாரம்னு கூட சொல்ல முடியாது, மிஞ்சி போனா ஒரு பத்து நாள் தான் இருக்கு. ஸோ இந்த பக்ரீத், இந்த ஹஜ்ஜு பெருநாளை வந்து சிறப்பாக கொண்டாடுறதுக்கு இந்த மேளாவை நீங்க பயன்படுத்திக்கோங்க. குறிப்பா Kayalpatnam, காயல்பட்டத்துல சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஊர் மக்களும் வரலாம். இந்த வாய்ப்பை வந்து நீங்க பயன்படுத்துவீங்கன்னு நம்புங்க. வாங்க ஏஆர்சிக்குள்ள போகலாம். அங்க இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன என்னங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம்.
இந்த ARCயை பொறுத்த வரைக்கும் பிரம்மாண்டமான விளையாட்டு அரங்கம் வச்சிருக்கிறாங்க. உள்ளரங்கம் வெளியரங்கம் ரெண்டு இருக்கு. ஸோ இந்த வெளியரங்கத்துல பாத்தீங்கன்னா ஃபுட்பால், கால்பந்தாட்டம், சுற்றி வர வந்து விலகூடிய தரமான வலைகள் வந்து அவங்க கவர் பண்ணி வச்சிருக்காங்க. மேலே கீழே சைட்ல எல்லா இடத்துலையும். ஸோ அங்க நடக்கக்கூடிய அந்த கால்பந்து போட்டிகள், விளையாட்டுகள், அதுல வந்து பார்வையாளர்களுக்கு எந்தவித ஆபத்தும் இல்லாம இருக்கிறதுக்காக வேண்டி இந்த ஒரு செட்டப்ல அவங்க இருக்கிறாங்க. ஸோ அதுக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா ARC ரெஸ்டாரண்ட். இந்த ARC ரெஸ்டாரண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் கண்டிப்பா சொல்லி ஆகணும். நம்ம சுற்று வட்டாரத்துல இருக்கக்கூடிய உணவகங்கள்ல இதுவும் ஒண்ணுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தரமான அந்த ஸ்டாண்டர்ட் அவங்க ஃபாலோ பண்றாங்க. இந்த ரெசிபியோடைய டேஸ்ட், அரோமா, அந்த ரெசிபியோடைய டிஸ்பிளே எல்லாமே வந்து பெர்ஃபெக்டா இருக்குன்னு சொல்லலாம். ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுடைய ஃபைன் டைனிங்க்கு ஈக்குவலா இந்த ரெஸ்டாரண்டுடைய ரெசிபிஸ் இருக்கு அப்படிங்கலாம். மெனு பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமாவே இருக்கு. ஸோ நானே எத்தனையோ முறை வந்து என்னுடைய ஃபேமிலி எங்கே அழைச்சிட்டு வந்து சாப்பிட்ருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே. ஸோ கொடுக்கக்கூடிய காசுக்கு ஒர்த் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த உள்ளரங்கத்தை பத்தி பேசினேன். உள்ளரங்கத்துல நிறைய விளையாட்டுகள், சிறுவர்கள் பெரியவர்கள் அவங்களுக்கு தகுதிக்கு ஏற்ற மாதிரியே விளையாட்டு அரங்கங்கள் உள்ளே இருக்கு, விளையாட்டுகளும் உள்ளே இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜிம் வச்சிருக்கிறாங்க. அந்த ஜிம்மையும் வந்து நம்ம உடற்பயிற்சிக்காக வேண்டி பயன்படுத்திக்கலாம். மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஏரியாவை கவர் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இந்த ARC மாதிரி ஒரு இடம் நம்ம வட்டாரத்துல வந்து ரொம்ப குறைவு அப்படிங்கலாம், இல்லைன்னு கூட சொல்லலாம். ஆக இதை வந்து மக்கள் பயன்படுத்துறாங்க. இந்த வரக்கூடிய ஜூன் ஆறு ஏழு எட்டு வெள்ளி சனி ஞாயிறு இந்த மூன்று நாளும் பக்ரீத், அதாவது நம்ம ஹஜ்ஜு பெருநாளுடைய இந்த மேளா வந்து இங்க நடைபெறதுக்காக வேண்டி இருக்கு. ஸோ உங்களுடைய ஆதரவை வந்து நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். மக்கள் வாங்க. கடற்கரைக்கு போனோம்னா கடற்கரையில பயங்கரமான கூட்டமா இருக்கும். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த ஒய்யூஎஃப் அந்த சங்கத்தை தாண்டி ஒரு வண்டியும் உள்ள போகாது. பைக்கை தவிர வேற எதுவும் போகாது. ஆட்டோ போகாது, கார் போகாது, வேன் போகாது. அந்த அளவுக்கு க்ரௌடு. அந்த க்ரௌட்ல வந்து நம்ம மக்கள் போறது வந்து ரொம்ப குறவு. இந்த பெருநாள் மூன்று நாள் கழிச்சு தான் நம்ம மக்கள் கடற்கரை எட்டி பார்ப்பாங்களே தவிர இந்த கூட்டத்தை போக மாட்டாங்க. இளைஞர்கள் வேணா போவாங்க, பெண்கள் யாரும் போக மாட்டாங்க என்னை பொறுத்த வரைக்கும். காரணம் என்னன்னு சொன்னா ஓவர் கிரௌடு. அந்த கிரௌடை தவிர்க்கணும். ஸோ இந்த மாதிரி இடத்துல பீஸ்ஃபுல்லா இந்த மேளா நடக்கும்போது அவங்களுக்கும் ஒரு நல்ல என்ஜாய்மெண்டா இருக்கும், அதே சமயம் பாதுகாப்பாகவும் இருக்கும்.
ஹாய், என் பேர் ஷாஹ்மீரான். நான் ARCக்கு டெய்லியுமே ஸ்கேட்டிங் பண்ண வருவேன். ஸ்கேட்டிங் பண்ணிட்டு நல்லா எல்லா இடத்துலையும் என்ஜாய் பண்ணிட்டு நாங்கள் டின்னர் சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்புவோம்.
என்ன படிக்கிறீங்க?
தேர்டு
தேர்ட் ஸ்டாண்டர்ட். எந்த ஸ்கூல்?
தேர்டு முடிச்சு ஃபோர்த் போகிறேன்.
எங்க?
தேர்டு முடிச்சு ஃபோர்த்து போகிறேன்.
அது எங்க? எந்த ஸ்கூல்?
எம்சிசி,
அது எங்க இருக்கு?
அது மெட்ராஸ்.
சென்னையில இருந்து வந்திருக்கீங்களா?
ஆமாம்,
Okay okay. அப்ப இப்ப லீவா?
லீவுக்கு வந்திருக்கோம்.
லீவ்ல வந்து உங்க தெரு?
தைக்கா தெரு.
ஆ ஓகே. ஸோ இங்க ஸ்கேட்டிங்லாம் எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா?
செம்மையா இருக்குது, ஜாலியா இருக்குது.
செமையா இருக்கா? எ- எவ்வளவு நேரம் விளையாடுவீங்க?
நாங்கள் டூ ஹவர்ஸ் கிட்ட.
டூ ஹவர்ஸ் கிட்ட விளையாடி டயர்ட் ஆயிருமே. அப்புறம் அப்புறம் வந்து டின்னர் இங்கே எடுத்து சாப்பிட்டு போவீங்களோ?
ஆமாம்.
ஸோ யாரெல்லாம் வந்திருக்கிறீங்க?
நான், லதா, தங்கச்சி.
ஓ, நீங்க லாத்தா தங்கச்சி எல்லாம் வந்திருக்கிறீங்க. ஸோ ARC எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா?
ARC வந்து ஈக்குவல் டு சென்னை மாரி சூப்பரா இருக்குது.
ஸோ அந்த மெரினா, அந்த விஜிபி அந்த மாதிரி உள்ள இடங்கள் மாதிரி இருக்கும். சூப்பரா இருக்கு.
ஆமா, அதை விட ஒரு ஒரு ஃபைவ் பிட் அதிகம்.
அதோட சூப்பரா இருக்கு. அதிகம் தான் கூட சூப்பரா இருக்குன்னா. ஓகே ஓகே. இப்போ ஸ்கேட்டிங்லாம் முடிச்சிட்டீங்களா?
முடிச்சாச்சு.
ஸோ இப்போ
ஸ்கேட்டிங்லாம் முடிச்சுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு டின்னர் சாப்பிட்டு வீட்டுக்கு போவோம்.
very good very good. Shah Meeran, ரொம்ப நன்றி. ஏன்னா ஷாஹ் Meeran, நீங்க ஏதோ யூடியூப் வச்சிருக்கீங்களோ?
Thank you. ஆமா,
என்ன சேனல் தெளிவா சொல்லுங்க.
யுவர்ஸ் ஹாபிலி கிட்ஸ்.
அதுல என்னெல்லாம் வரும்?
அதில் சென்னையில் வச்சு பண்ண விஷயம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரீ பிளான்டேஷன் எல்லா இடத்துக்கும் போனோம்.
ஆ வாவ். ஆ ஸோ நீங்களும் யூடியூபர் தான்.
அந்த இடத்தெல்லாம் வீடியோ எடுத்து வச்சோம். ஆமாம்.
Very good very good Shah Meeran, I really proud of you. Okay, உங்க YouTube சேனலை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க.
Thank you, thank you, thank you,
so உங்களுடைய சேனல் நல்ல முறையில வளர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி.
thank you, thank you.
Thank you very much. Shah Meeran இவங்களை பார்த்தீங்கன்னா சென்னையில இருந்து வந்திருக்காங்க. சென்னையில படிச்சுட்டு இருக்காங்க. இங்க வந்து வெக்கேஷனுக்கு வந்திருக்காங்க. அடிக்கடி வந்து ARC க்கு வந்து ஸ்கேட்டிங் வருவேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஸ்கேட்டிங் எல்லாம் விளையாடி முடிச்சுட்டு ஃபேமிலியோட வந்திருக்காங்க. எல்லாம் விளையாடி முடிச்சுட்டு அப்புறமா வந்து இங்க வந்து டின்னர் எடுத்துட்டு தான் போவாங்களாம். அவங்களும் ஒரு சேனல் வச்சு நடத்துறாங்க. ஸோ நம்முடைய சப்ஸ்கிரைபர் அந்த சேனலையும் போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கிட்ஸ் சம்பந்தப்பட்டது, அது மட்டும் இல்லை சென்னையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே அவங்க வந்து ப்ரொமோட் பண்றாங்க. ஸோ அந்த சேனலுக்கும் உங்களுடைய மேலான சப்போர்ட்டுகளை எதிர்பார்க்குறோம். ஓகேயா? உங்களுக்கு ப்ரொமோட் பண்ணியாச்சு, ஏன்னா ப்ரொமோஷன் பண்ணியாச்சு. சரியா? ஹாப்பியா?
YouTube channel பேரு சொல்லு.
அது சொல்லிட்டாரே, சொல்லிட்டாங்களே, நல்லா உஷாரா இருக்கிற ஆளு. எங்க யூடியூப் சேனல் பேரை சொல்லலையே என்ன? எங்க யூடியூப் சேனல் பேர் என்னது? அதுவும் தெரியாது.
Kayal.
Kayal vision. So அவங்களுடைய சேனலையும் போய் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. இந்த மாதிரி வளரும் தலைமுறைகளுக்கு உங்களுடைய மேலான ஆதரவுகளை எதிர்பார்க்கிறோம். நன்றி. Okay, done, bye.
Done, bye.
Schezwan noodles mixed இது ரெண்டும்.
Squid pepper fry, பொட்டலம் பீஃப் ரைஸ். இதுல வந்து பீஃப் இருக்கு, சிக்கன் இருக்கு. இதுல முட்டை எல்லாம் வச்சிருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இது உள்ள வந்து ரைஸ் இருக்கு, பீஃப் இருக்கு, அப்புறம் வந்து ஃப்ரைடு எக் இருக்கு. இது என்னது?
கருவேப்பிலை சிக்கன்.
கருவேப்பிலை சிக்கன். கருவேப்பிலை சிக்கனா?
வேற இந்த இதில் கொடுக்கணுங்களா?
கரி லீவ்ஸ் சிக்கன், அதாவது கருவேப்பிலை சிக்கன் ரொம்ப சூப்பராகவே இருக்கு. இது என்னது?
பள்ளிப்பாளையம்,
அது எங்க இருக்கு?
கோயம்புத்தூர் பக்கத்துல.
Pallipalayam chicken, Coimbatore style.
பதினாலு பீஸ் வரக்கூடிய peri peri barbecue chicken. Wow,
Fish finger, pasta, prawn pasta, wings, pizza. So இதெல்லாம் ஒரு ஆர்டர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ஃபேமிலியோட ARC வந்தோம். லாஸ்ட் ஒரு ஃபோர் டேஸ் பேக்கோட வந்தோம். நல்லா இருந்துச்சு. நாங்கள் கேட்ட ஃபுட் எல்லாமே அழகான முறையில் தந்தாங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸ்பெஷல் வந்து ஃபலுதால ஒரு ஸ்பெஷலான ஃபலுதாவும் தந்தாங்க. ரொம்ப டாப் லெவல். அது சென்னையில் சாப்பிட்டதை விட டாப்பாக இருந்தது இங்கே. அடுத்து நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கோம். இன்றைக்கும் ஒரு சில ஃபுட்டு ஆர்டர் பண்ணியிருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் தரும்போதே ஆளை மயக்கிறாங்க அப்படியே, அந்த மாதிரி இருக்குது எல்லாமே. ப்ரோஸ்டட் வந்து வேறு லெவலில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃபுட்ஸ் எல்லாமே, ஹரியாலி சிக்கன், அப்புறம் நிறைய திங்ஸ் எல்லாமே, அப்புறம் ப்ராண்டில் சம்மந்தப்பட்ட இது எல்லாமே நாங்கள் சாப்பிட்டோம். எல்லாமே நல்லா இருக்கு மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
இடம் எப்படி இருக்கு?
இடம் வந்து வேற லெவல், சொல்லவே தேவையில்லை. அடுத்த பக்கத்தில் கிரவுண்டு, அது வாட்ச் பண்ணிக்கலாம் ப்ளே. நெக்ஸ்ட் வந்து இந்த கார்டனோட இருக்கிறதுனால ரொம்ப லைட்டிங்லாம் சூப்பராக பண்ணி வேற லெவலில் வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. Thank you.
எல்லாம் காலி சூர.
ஸோ இப்போ நம்ம ARC யை பார்த்தீங்கன்னா பிஸியாகவே இருக்கிறாங்க. நிறைய கெஸ்ட்டுகள் வந்திருக்காங்க, சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள தொந்தரவுப்படுத்த வேண்டாம். இந்த வீடியோ வந்து பதிவை இதோட நான் முடிச்சுக்கிறேன். வரக்கூடிய ஆறு ஏழு எட்டு ஜூன் மாதம் வெள்ளி சனி ஞாயிறு இந்த மூணு நாட்களில் நடக்கக்கூடிய இந்த ஈத் மேளாக்கு உங்களோட மேலான அந்த பங்களிப்பை எதிர்பார்க்கிறோம். ஸோ உங்க ஃபேமிலியோட வாங்க, என்ஜாய் பண்ணுங்க. இன்னும் வந்து ஸ்டால் புக் ஆயிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்கு. இந்த பத்து நாள்ல இருக்கக்கூடிய ஸ்டால்களும் புக் ஆயிரும். ஸோ வியாபார பெருமக்கள், பெண்கள், வணிகம் செய்யக்கூடிய பெண்கள் வந்து நீங்க தயவு செய்து ஸ்டாலை இந்த நம்பர்ல புக் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை தவற விட்டுட்டு அடடா இதுல வந்து மேலால பங்கெடுக்க முடியலையே, நம்ம ஸ்டால் போட முடியலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் உங்களுக்கு ஏற்படக்கூடாது. ஸோ இன்னைக்கே இந்த நம்பர்ல புக் பண்ணி ஸ்டாலை வந்து உங்களுடைய ஸ்டாலா ஆக்கி கொள்ளுங்க. இந்த மேளா எல்லாம் வல்ல இறைவனோட உதவியால சக்சஸ்ஃபுல்லா அமைதியாக எந்தவித ஆபத்தும் எந்தவித தீங்கும் இல்லாம எல்லோருக்கும் சந்தோஷமா இந்த மேளா நடைபெறுவதற்கு இறைவனிடம் பிரார்த்தித்த வண்ணமாக இந்த வீடியோ பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ARC ரெஸ்டாரண்ட்டுக்கு இப்போ வந்தோம் நாங்கள். சாப்பிட வந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், இங்கே ஃபுட்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. லாஸ்ட் டைம் கூட வந்துட்டு போனோம், த்ரீ டேஸ் பேக் இங்கே வந்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், எல்லாமே நல்லா இருக்குது, ஃபுட் எல்லாமே.
ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
பாய்.
பாயா.
சிச்சு, எங்க போறீங்க?
ஆ.